விக்ரமான் நாச்சியார் மாடு.
வர மாட்டுக்கு ஒரு குக்கரு. ஏ ஒரு குக்கர் எடுத்து எங்க வைப்பா? ஒரு குக்கர். ரோசா பூ. மூணு பொருளை போட்டுருக்காங்க. மாடு வெட்டி பட்டது ஒரு குக்கர்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு உள்ள கொண்டு வர. கொண்டு கொண்டு கோயில்பட்டி கருப்பையா மாடு. வெள்ளையன் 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 அனுப்பிவிடு.
ஏங்க இந்த மாட்டுக்காரர் எல்லாத்துக்கும் விபூதி அடிச்சுட்டு போறாரு.
ஆமல மேடம் என்னன்னு தெரியல. காசு கருப்பே
வரக்கூடிய மாடு முன்னாள்
பரவாயில்லையே.
திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களால் மாடு.
அழகு அழகு மாடு. வீரர் வெற்றி பெற்றார்.
அருண்குமார் மாடு.
வீரர் வெற்றி. அவருக்கு ஒரு குக்கரு வேட்டிய கொடு.
பாசு மத்தபடி மத்தபடி போட்டுக்கல மாட்டுக்கு கொண்டு வா, முன்னாடி கொண்டு வா.
மாட்டுக்கு பரிசு இல்ல. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடை கொண்டு வாயா. ஏய் மாடை கொண்டு வாயா.
மாட்டுக்கு
கொண்டு வரப்பட்டு மத்தபடி போட்டுருக்க பிடிக்காதீங்க, மாட்டுக்கு பரிசு இல்ல. வீர யாரும் பிடிக்காதீங்க மாட்டை.
இந்த மாட்டுக்கு ஒரு கட்டளை எடுத்து வை. கட்டளை.
வீர வீர யாரும் பிடிக்காதீங்க, மத்தபடி போட்டுருக்கு.
மாட்டுக்கு ஒரு வயர் கட்டு.
மாடை பிடிக்காதீங்க, மத்தபடி போட்டுருக்கு மாடு வாய கிடைக்குமா?
அழகா வயர் கட்டு ஒண்ணு போடுப்பா. மாட்டுக்காரு கொடு. மாடு வெற்றி பெற்றது.
சட்டமன்றம் மதுக்கரையப்பட்டி களத்தி ஐயனார் மாடு.
போடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர் போடு.
அடுத்தது மஞ்சப்பொடி பவுடர்லாம் போடாதீங்க, பரிசு கிடையாது. மாவட்ட செயலாளர் சார்பாக வந்த மாடு அவனியாபுரம் வாழைக்காய்.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. குக்கர் குக்கர் வேட்டி. எங்கப்பா மாடு மாடு சுத்துனா சைக்கிள் கண்டிப்பா உண்டு.
திண்டுக்கல் மாவட்டம் கரியாம்பட்டி காளியம்மன் கேபி பால்பானை ஆறு மாடு.
மாடு சுத்தி அருமையா சுத்துது.
இல்லடா, மாட்டுக்காரர் மாடு கயிறோடயே போறாரு. அப்புறம் எப்படி அவர் மாட்டை பிடிப்பாரு?
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் நகர் சுந்தரராஜ பெருமாள் கோயில் மாடு.
அழகு.
வீரந்தனூர் நாகராஜ் சார்பாக
மாட்டை விட்டுரு, மாட்டை ஓட்டி போ. ரெண்டு பேரும் முடிச்சிருக்கியப்பா. முதல் வீரர், முதல் வீரருக்கு. ஏய் காய கட்டாத. அடுத்த மாடு வீரர் ரெண்டு மாடு தான் வீரர் தான். ரெண்டு பேருக்கு கொடுத்துரு. ரெண்டு மாடு.
பட்டி அம்மிக்கல்லு ஹோட்டல் பெரிய சிவன் மாடு. அம்மிக்கல் ஹோட்டல் மாடு.
இப்ப பிடிச்ச மாட்டுக்கு மாடுபிடி வீரர் கொடு. மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
திண்டுக்கல் முத்தலப்பட்டி தலைவர் அந்தோணி மாடு.
சூப்பரா அழகுடா. அப்பா இதுக்கு வேலை கொடுங்கப்பா.
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் யாகப்பம்பட்டி வீரகுமார் மாடு.
ஒரு கட்டளை இறக்கி விடுங்கப்பா அந்த மாட்டுக்கு.
திண்டுக்கல் மாவட்டம் யாகப்பம்பட்டி வீரகுமார் மாடு.
ரெண்டு பேரும் முடிச்சுட்டு போறீங்க யாப்பா.
மதுரை மாவட்டம் வீரதனூர் ஸ்ரீ
மாட்டுக்காரர் எப்பா கொஞ்சம் பொறுத்து போடுங்க.
மாடு.
பேச கொஞ்சம் பொறுத்து போடுங்க.
சூப்பர் தான் பாரு, கை தோற போகுது. 150. ரைட்டு. மாடு சுத்தி விளையாண்டா செந்தில் பெருமாள் சார்பாக மாடு வெட்டி வந்துச்சா?
மதுரை காளவாசல் முனியாண்டி பிரதர்ஸ் கொம்பன் கருப்பு மாடு.
மாடு வெட்டி வந்துச்சு.
காளவாசல் முனியாண்டி பிரதர்ஸ் கொம்பன் கருப்பு மாடு.
சரிப்பா சரிப்பா. கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
அது அடுத்த மாடு
சூப்பரு சூப்பரு அழகு.
மதுரை மாவட்டம் பிவி குளத்தான் காசி மாடு.
விடாத.
மாட்டின் பேர் மாய்.
வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
மாய்
மாடு வழி
முன்னாடி கொண்டு வா.
உங்க மாட்டுக்கு சாமியா.
வா, முன்னாடி கொண்டு வா. ஏய், நான் மாடு உருவணுமா? தந்தை பெரிய சாமி மாடு, ஆள்பர் மாடு. மாட்டுக்கு வர மாட்டுக்கு 5000 ரூபாய் பரிசு.
ஐயா வர்ற மாட்டுக்கு மாட்டுக்காரர் 5000 ரூபாய்.
அவன் மாட்டுக்கு 5000 ரூபாய் பரிசு.
சூப்பர். மாட்டுக்காரருக்கு வந்து ஒரு குக்கர் கொடு.
வாங்கிட்டு போயிரு, வாங்கிட்டு போயிரு.
மாட்டுக்கு குக்கரு விழா.
திண்டுக்கல் மாவட்டம் அத்தராஜபட்டி மாட்டு வியாபாரி முருகன் மாடு. மாட்டின் பெயர் பாண்டி.
சரி, என்ன கொடு, என்ன மட்டும். சூப்பர்.
அடுத்த மாடு புகையிலைப்பட்டி வரக்கூடிய மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
புகையிலைப்பட்டி வசந்த் மாடு.
வசந்தனால் கொண்டு வரப்பட்ட மாடு. இதுக்கு டைனிங் டேபிள், டைனிங் டேபிள் வக்கீல் வசந்தன் சார்பாக கொண்டு வரப்பட்ட மாடு. டைனிங் டேபிள் RK group சார்பாக கொண்டு வரப்பட்டது. RK group சார்பாக டைனிங் டேபிள். மாடு வெட்டி பெற்றுச்சா? மாட்டுக்கார கொடு.
திண்டுக்கல் மாவட்டம் வன்னியபால்வட்டி மாவீரன் முத்து நினைவு மாடு. முத்து நினைவு மாடு.
199? எப்பா 199.
பரமத்தி வேலூர் தெற்கு நல்லியம்மன் பாளையம் புதூர் வீர தமிழச்சி நவீனா மாடு.
வாப்பா. ஆஹா சூப்பரா. இப்ப புடி, இப்ப புடி. மாடு வெட்டி பெற்றுச்சு. அண்டா கொடு, அண்டா கொடு.
கவசிமலை சந்தன கருப்பு கோயில் சந்தியாகு எலி மாடு.
அண்டா வந்துருச்சா? அண்டா கொடுக்கும், அண்டா கொடு. இதுல ஒண்ணு, அதுல ஒண்ணு.
அடுத்த மாடு சேசு நவீன் அருள் காலை பசோடி மாடு.
சில்வர்.
அடுத்த மாடு
வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
கொண்டு வாயா.
ஏ பேச்சு இங்க ஏ கட்டப்பாடு சண்டை.
என்ன விளையாண்டுக்கிட்டாங்க. நாராயணன் பயிர்க மாடு.
மாடு சுத்தி விளையாண்டா செந்தில் தொண்டமான் சார்பாக சைக்கிள் வாங்கப்படும். வீரர் வெற்றி பெற்றார்.
மதுரை மாவட்டம் வீரதம் இளஞ்செழியன். இளஞ்செழியன். ஏய் மெதுவா மெதுவா.
ஏ மாடு வருது, ஏ மாடு திரும்ப வருது.
மாடு விட்டது, மாடு விட்டது. அழகு மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காக ஒரு
அடுத்த மாடு, அடுத்த மாடு. ஏய் கொண்டு வானே.
படுக்க
ஏய் போதப்பே, ஏய் இந்த பையன் யாருப்பா?
நீ உட்காரு.
வரக்கூடிய மாட்டுக்கு வெள்ளி காசு இல்ல. அழகா சூப்பரா. அழகு.
மயிலாப்பூர் LMT Thomas நினைவாக
கட்டல் கட்டல் ஒண்ணு. ஏய் கட்டல் ஒண்ணு இருக்கு. மாட்டுக்காரர் கொடு.
6ஆம் ஆண்டு மயிலாப்பூர் மாடு.
இந்த செவ மாடு வெட்டி வெட்டிக்குன்னு ஒரு குக்கர் போட்டு விடு.
அபரன் குரூப் அபரன் மாடு, அபரன் மாடு.
ஏய் நான் கூட்டி போறேன். இவன் யாரா?
அடுத்த மாடு சாணார்பட்டி பிச்சு பார்ட்னர்ஸ் மாடு. மாட்டு
புரியுமாடா?
அடுத்த மாடு,
இந்த மாதிரி வெட்டி பெற்றீங்கன்னா அந்த மாதிரி ஏய் வீரர் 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 கொடுப்பா.
கருகுளம் அலெக்ஸ் மாடு. கருகுளம் அலெக்ஸ் மாடு. அடுத்த மாடு இந்த மாட்டை அனுப்பிச்சுடுங்க. கருகுளம் மேஸ்திரி வேளாண் மாடு.
ஒரு பெரிய உரிமையாளர் வந்து வாங்கிக்கொள்ளு.
அடுத்த மாடு புகையிலைப்பட்டி ராயப்பன் கொண்டு வந்த மாடு. என் பூலாம்பட்டி புனித சுத்து மாடு.
கொண்டாயா?
மாடு வீரர் முக்கியமான கீழே ஒரு ப்ளூ கலர் செல்லு கிடக்கு பாருங்க, எடுங்க.
இங்கே
கீழே ஒரு ப்ளூ கலர் செல்லு கிடக்கு பாருங்க.
ராணிராசு மாடு இங்கப்பா.
அந்த
அடுத்த மாடு கருகுளம் ஆல்பர்ட் நினைவாக குமார் மாடு.
அங்க அங்க நாட்டாமைட்ட விடு.
கருகுளம் ஆல்பர்ட் நினைவாக குமார் மாடு.
நாட்டாம மணியாட்ட கொடுத்துருச்ச. ஏய் ஒரு ஆள் கொடுங்கப்பா.
ஐயா மாட்டை கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க.
அந்த மாடுக்கு ஒரு அண்டா கொடுத்து விடு.
என்ன இடையில சொல்றீங்களா? 005 கருகுளம் சென்னை நயினார் காலை 005 005 005 அனுப்பிச்சுடு பாருமா. ஏய் அந்த நம்பர் வேற இருக்கா?
வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு அண்டா.
மாடை உள்ள கொண்டு வாங்க, வேகமா வேகமா கொண்டு வாங்க, வேகமா மாட்டை. நண்பா ஒரே மாடு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
கொஞ்சம் கொண்டு வாங்க,
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வரக்கூடிய மாட்டுக்கு ஆர்கே குரூப் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். இல்லப்பா, ரெண்டு பேர் மாட்டுக்கார கொடுத்துரு.
கொஞ்சம் வேகமா கொண்டு வாங்க.
மாட்டுக்கார கொடுத்துரு.
இல்ல மாடு ரிஜெக்ட் பண்ணி
ரெண்டு பேரு குரூப் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் எடுத்து வை. மாடு டைனிங் டேபிள்
மாடு வீரர் கொஞ்சம் வெளியே.
வரக்கூடிய மாட்டுக்குப்பா.
ஏய் அவருக்காக, ஏய் மாட்டை விட்டு, ஏய் யோசா அவருக்காக விட்றா, யோசா அவருக்காக அவருக்காக விட்டு போகட்டும்,
இந்த மாடு ரெண்டாவது தடவை வந்தாலும் ரெண்டாவது தடவை வராப்பா. பாத்தியா? வேற சொல்லிட்டு போறாப்புல பாரு.
போகட்டும், அப்படியே விட்டு போகட்டும்.
ரெண்டாவது தடவை.
ஏய் மாப்பா கையில
வீரர்கள் பிடிக்காதீங்க, பிடிச்சாலும் பரிசு இல்ல, மாட்டுக்கும் பரிசு இல்ல.
அப்படியே அப்படியே போட்டோம். டாக்டர் கொஞ்சம் பார்த்து செக் பண்ணுங்கப்பா. வந்த ஆளு வந்த மாட்டுக்காரர் செக் பண்ணுங்க.
வரக்கூடிய மாட்டுக்கு ஆர்கே குரூப் சார்பாக டைனிங் டேபிள் குத்துதுடா, குத்துது குத்துது. அழகு. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு உள்ள ஏத்து.
Dining table, dining table.
பிபிஎம் சூசை மாடு, பிபிஎம் சூசை மாடு.
ஏன் அந்த பையனை கீழே இறக்கி விடுங்கப்பா.
ஏ வாங்கப்பா,
அந்த பையனை கீழே இறக்கி விடு.
அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் மணியாரப்பட்டி சசிகுமார் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. குக்கரு, அந்த மாடு குக்கரு.
திண்டுக்கல் மாவட்டம்
அழகு. மாடு வெற்றி பெற்றது. மாடு அத முதல்ல போறது கொடுத்துரு.
செல்லமுத்து காபி பார் மாடு. வெளியே போப்பா, வெளியே போப்பா, அதுதாப்பா.
வீரர் வெற்றி பெற்றாரியா.
அடுத்த மாடு திண்டுக்கல் சியான் கோயில் காளை தாடி கம்பு ருத்ரா மாடு.
மாடு கைத்தோட போது வீரர் வெற்றி பெற்றார். ஆனா வெட்டி இருக்கா கையில கொடு, வீரருக்கு கொடு.
ஏன் அந்த பையன் பையன் மாட்டி வந்திருக்கான். நம்பர் என்ன? 176.
சூப்பர் ராஜா.
பனியன் நம்பர்
ஒரு
அடுத்த மாடு
176.
Cooker cooker cooker
பனியன் நம்பர்
அவனே அவர்களால் தேர்ச்சி காளை
வாங்க வாங்க.
பனியன் வாங்குங்க.
MRS போர்ப்படை, MRS போர்ப்படை.
வேற யாரும் மாத்தக்கூடாது. வேற யாரும் மாத்தக்கூடாது. பனியன் கொண்டாங்க கேட்ட. பனியன் எங்க கொடுத்தாங்க?
அழகு. வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு திண்டுக்கல் மேட்டுப்பட்டி பாண்டி காளை நினைவாக பாண்டியன் மயில மாடு.
வீரர் வெற்றி பெற்றார்.
திண்டுக்கல் மேட்டு
டைம் ஆயிட்டு.
சூப்பர் சூப்பர். அழகா சுத்துதியா மாடு. மாடு முடிஞ்சாச்சு, மாடு சுத்துது.
வேகமா கொண்டு வாப்பா. மாடு கிடக்குதா கடல்
குக்கர் மாடுபடி வீரருக்கு.
முன்னாள் சின்ன பொண்ணுமாந்திரை
வீரர்
விழா கமிட்டியார் மணி 1 மணி ஆகுது.
சேதுராஜ் மாடு.
இன்னும் 1 மணி நேரம்.
ஜஸ்டின் ஜஸ்டின்
வீரர் வெற்றி பெற்றார்.
ஜஸ்டின் ஜஸ்டின்
வீரர் வெற்றி பெற்றார். குக்கர் ஏதாச்சும் குக்கர் கொடுத்து விட இல்லைன்னா
மாடு மந்தையம்மன் கோயில் மாடு கல்வியம்பட்டி கல்வியம்பட்டி.
மாடு கொஞ்சம் வேகமா வருங்கப்பா. எத்தனைப்பா இதுவரைக்கும் முடிஞ்சிருக்குது? சூப்பர்யா. விடாத விடாத, விட்டீங்கன்னா பறிச்சு போச்சு. விடாத. ஐயா, அந்த வீரருக்கு ஒரு குக்கர் குக்கர் குக்கர்.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் படையாண்டி கோயில் காளை. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் படையாண்டி கோயில் காளை.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அழகு. இந்த மாட்டே மாடுபிடி வீரர் பிடிச்சுக்கிட்டார். வீரர் வெற்றி. மாட கொடு, தயவு செய்து
அங்க செக் பண்றீங்களா? மதுரை மாவட்டம் கப்பலூர் சுத்தாரம்மன் சாமி கே வீரா பயில்க.
ஒரு அண்டா வைப்பா, ஒரு அண்டா. எப்பா இந்த வட மாட்டுக்கு கோழி குஞ்சு வட்டினாச்சு 100. வேற வேற டைனிங் டேபிள் பெருசு மாடு.
ஏய் கயிறு
ஆர்கே குரூப் சார்பாக
கயிறு விடக்கூடாது.
சுத்துறாங்க.
மதுரை மாவட்டம் கப்பலூர் சுல்தானப்பன் காலை மாடு VPK வீரா பைசா.
மாமத்து பூங்காவனம் நாட்டுப்பள்ளி சார்பாக 500 ரூபாய். மாட்டை மாட்டை கூட்டி போ, மாட்டை கூட்டி போ. மாட்டாத. பூங்காவனம் நாட்டுப்பள்ளி சார்பாக 500 ரூபாய். மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
டைனிங் டேபிள் கூட இல்லையா? ஏய் மாடு
இரட்டாகட்டி அம்மன் முத்து பிரதர். ஏய் மாடு அனுப்பிடுமா? ஏய் மாடு அனுப்பிடுமா? வா
வரக்கூடிய வரக்கூடிய மாடு.
சார், டாக்டர் சார்,
நான் எந்த மாடல்லாம் சொல்றேனோ அந்த பசங்க வேணுக்குன்னே திரும்ப திரும்ப கொண்டு வராங்க.
கால்நடைத்துறை அதிகாரிகள் அன்பான வேண்டுகோள். உங்க மாடுகளை
நீங்க ஏன் பாப்பா நினைக்கிறீங்க?
ஒரு அண்டா கொடுப்பா, வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்டா கொடு.
அனுப்பிச்சுடுங்க. 4 பேர்.
அந்த பையன் தான் பம்பு பண்றதுக்கே வருவான்.
மாடு பிடிச்சவர் கொடுத்து விடுங்க, அவங்க கட்டிக்கிறாரு.
ஹலோ ஹலோ,
மாடை கொஞ்சம் போயிட்டு அனுப்பிச்சு விடுங்க. மாடே இல்ல, வாடிவாசல் அனுப்புறதுக்கு மாடு. மாட்டை கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பிச்சு விடுங்க சார். சுத்துலா சைக்கிளா செந்தி கொண்டைமான் சார்பாக ஒரு சைக்கிள். சுத்தது மாடு விளையாண்டா விளையாண்டா சைக்கிள் சைக்கிளா போடலாமா பீரோ போடலாமா?
ஏய் வெட்டி வெட்டி வெட்டி
சுத்துலாங்க
வெட்டி வெட்டி.
சுத்துலா சைக்கிள். ஏய் தம்பி கீழே இறங்கு, கீழே இறங்கி பிடி, இறங்கி பிடி.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
நீ ஏன் மேலே ஏறிட்டு இருக்க?
போகலையாது, திருப்பிக்கிட்டா? ஐயே
ஐயா மாடு நின்று விளையாண்டா சைக்கிள் குக்கர் என்னதான் விளையாட.
வெளியில போடா, வெளியில போடா, வெளியே திருப்பி பாரு. உள்ள
ஐயா மாடு விளையாண்டாங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சைக்கிள் சைக்கிள்
திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கருகுளம் மாடு.
சார்பாக சைக்கிள் அருமையான மாடு.
கருகுளம் லாரன்ஸ் என்கிற வீர தமிழச்சி மாடு. மாட்டின் பெயர் சொக்கன். வரமாடுது
பூங்காவனம் நாட்டுப்பள்ளி சார்பாக போன மாட்டுக்கு ரூபாய் 500. இருக்கு இருக்கு. அழகா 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 சூப்பரா.
வீர தமிழச்சி விஜி மாடு.
ஏ ஆ பூங்காவனம் நாட்டு பீரோ பீரோ செந்தில் கொண்டமான் சார்பாக பீரோ. பூங்காவனம் நாட்டுப்பள்ளி சார்பாக 500. போலீஸ் மரியநாச்சி 100. அழகா. ஏ பீரோ. மாப்பிள்ளை மரியநாச்சி, மாப்பிள்ளை மரியநாச்சி 500.
சூப்பர்.
பீரோ பீரோ.
வீரர்களுக்கு கவனம். மாடு வெற்றி பெற்றது. மாட்டை யாரும் பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றது.
ஆர்கே குரூப் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு ஏத்துங்க.
எப்பா
அடுத்த மாடு உள்ள ஏத்துக்குவா.
மாடு திரும்பி
திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் நீ பஞ்சப்பட்டி அருவா நினைவு மாடு.
மாடை கூட்டிட்டு போங்கப்பா.
மாட்டின் பெயர் அருவா.
மாட மாட கூட்டிட்டு போங்க. மாட
ஆர்கே குரூப் சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் இருங்கப்பா, ஏய் இருங்கப்பா, இந்த மாடு போய்க்கிறோம்.
ரெண்டு
ஏ மாடு உள்ள ஏத்துப்பா. குச்சி வச்சிருக்கோம்ல, குச்சி வச்சிருக்கோம்ல.
போட்டு பாரு. அவ்வளவுதான். இந்த மாட்டை முடிச்சா பரிசு இல்ல. எப்ப அந்தப்பா மாட்டு உரிமையாளர்
திண்டுக்கல் மாவட்டம் நீ பஞ்சம்பட்டி அருவா நினைவு மாடு.
வாமா
மாட்டின் பெயர் அருவா. அருவா அருவா
மாடு வெட்டி வர்றீங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு உள்ள ஏத்தியா.
அந்த அந்த மாதிரி
ஏன் எத்தனை பேர் வர்றீங்க? என்னையா நீங்க? வா, வேகமா வா, வேகமா வா.
ஏமா
ஜான் அவர்களால் கொண்டு வரப்பட்ட மாடு நத்தம் இளையாபட்டி ஸ்ரீ முத்தாரம்மன் கோயில் மாடு. கொஞ்சம் வேகமா அவுத்து விடுப்பா, கொஞ்சம் வேகமா அவுப்பா. ஆமா ஆமா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு ஏத்துங்க.
மாடு
அடுத்த மாடு ஏத்துங்க.
மாட்டுக்கு
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் ஒன்றியம் புன்னப்பட்டி சின்ன கருப்பன் மாடு.
கமிட்டியா விழா கமிட்டியா மாடு விட்டவங்க எல்லாருமே திரும்ப மாடு பிடிக்கிறதுக்காக உள்ள நிக்கிறாங்க.
சின்ன கருப்பன் மாடு. அது சொல்லியா
இங்க பாருங்க, எவ்வளவு பேர் நிக்கிறாங்க நீங்க பாருங்க.
ஏத்துக்க ஏத்துக்க.
மாட்டுக்காரே, உன் மாட்டை வெளியே
ஏய் வெளியே போங்கப்பா.
அடுத்த மாடு மாவீரன் கருமாத்தூர் நீதி ஊசி நினைவாக மூர்த்தி பிரதர்ஸ் மாடு.
மாடு வெட்டி பெற்றது. ஒரு அண்டா கொடுத்து விடுப்பா. இப்ப போறதுக்கு அண்டா,
அழைச்சிடுங்க வெளியில.
அண்டா மட்டும் கொடு.
அடுத்த மாடு உள்ள ஏத்துங்க.
இப்ப போறதுக்கு ஒரு அண்டா.
அடுத்த மாடு ஏத்துங்க. சிறுகுடி RTR சக்தி ராஜா மாடு. RTR சக்தி ராஜா மாடு.
சூப்பர். அந்த மாடு குக்கர். இப்ப போற மாட்டுக்கு குக்கர். மாடு வெட்டி பெற்றது.
மதுரை வாடிப்பட்டி மாடு.
போலீஸ் அந்த சட்டக்காரங்க அந்த பாருங்க, வம்பு பண்றாரு பாருங்க. தூக்கி விடுங்க அந்த ஆளை வெளியில. அந்த ஆளை வெளியேத்துங்க. அந்த கைதி கவரை வெளியேத்துங்கப்பா.
அழகுடா அழகுடா இந்த மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு வேகமா ஏத்து நண்பா. வழக்கறிஞர் மனுவேந்தன் மாடு. சித்ராவதி மாட்டின் பெயர். மதுரை மாவட்டம் ஆணையர் வழக்கறிஞர் மானுவேந்தன் மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். அழகுடா.
அடுத்த மாடு மாவீரன் முத்து நினைவாக உலகப்பட்டி ஆண்டனி மாடு ராஜா.
எப்பா
மாவீரர் முத்து நினைவாக உலகப்பட்டி ஆண்டனி மாடு ராஜா.
வீரர் வீரர் குடு. இப்ப பிடிச்சா வீரர் குடு.
எப்பா அடுத்த மாட பாருங்கப்பா, எங்க பாருங்க.
மாடு வெட்டி வெட்டி இந்த மாடு.
மதுரை மாவட்டம் வீரப்பேர் PS Bharathi சார்பாக செல்வா மாடு.
மாடு திரும்ப உள்ள வருது.
JCB Selva மாடு. கயிறு தள்ளி போய் போடு. கயிறு
ஏய்
அடுத்த மாடு
சாமியாச்சு. ரெண்டு மாட்டுக்கு குக்கர், ஒரு மாட்டுக்கு அண்டா.
TR Ratnamar.
கருகுளம் சுல்லா
விழா கமிட்டியார், விழா கமிட்டியார்,
இந்த இதுக்கு ஒரு
இங்க பாருங்க, உங்க எல்லாரும் மாடு பிடிக்கிறாங்க.
கோணப்பட்டி தங்கப்பன் கிராமத்து பூசாரி மாடு.
அங்க பாருங்க,
பூசாரி மாடு போயிட்டா.
ஏறி குதிக்கிறத.
அடுத்த மாடு தவளக்கால ஆத்தூர் பிடி வாத்தியார் மாடு.
அந்த கைக்கு வீட்டுக்காரர் அவ்வளவு தண்ணி இருக்குது, வெளியேற்றுங்க அந்த ஆளை.
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, மாடு வருது. ஒரு நிமிஷம் மாடு நிப்பாட்டு, ஒரு நிமிஷம் மாடு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க. நான் நீங்க நடந்து வரதை நாங்க வேடிக்கை பார்த்துருக்கோமா?
குக்கர் சார்பாக வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு குக்கர்.
வேகமா. கர்ணன் மாடு. ஆணையர் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் கர்ணன் மாடு.
தளபதி பிரியாணி சென்டர்
அவங்க வெளியேற்றுவாங்க.
ஏய் வேறு
போலீஸ் அந்த பையனை தூக்கி வண்டியில உட்கார வைங்க.
வரக்கூடிய மாட்டுக்கு சென்னை தளபதி பிரியாணி சென்டர் வழங்கும் ஒரு குக்கர்.
தூக்கி வண்டியில உட்கார வைங்க.
சும்மா இருக்க மாட்டேங்க, போங்க.
குக்கர் போட்டு விடு.
அடுத்த மாடு
போலீஸ் அந்த போற
பாபு மாடு. பொண்ணு மாடு PM கருப்பு மாடு.
ஒரே குதிக்க இறங்காம இருக்கா?
இந்த மாட்டிற்கு அண்ணன் ஏஎன் ராஜா வழங்கும் குக்கர் ஒன்று.
நீ பஞ்சப்பூர் மாவட்டம், நீ பஞ்சப்பட்டி அருவாள்.
குக்கர் வாங்கிக்கப்பா.
ஏய் வெளியில விட்டு போ, வெளியில விட்டு போ.
ஏங்க, பார்வையாளர்கள் மத்தியில இருக்கிறவங்க உங்களுக்கு என்ன வேணும்? ஏ தம்பி, என்ன வேணும் உனக்கு?
வருகின்ற மாட்டுக்கு ஏஎன் ராஜா அண்ணன் வழங்கும் குக்கர் ஒன்று.
அதெல்லாம் முன்னாடியே வாயா வாயா வாயா.
மாட்டுக்கார கொடுத்துருப்பா குக்கரை.
ஏய் இழுத்து வாயா. சாமி கோயில் மாடு.
ஏன் அந்த பையனுக்கு என்ன வேணும்?
மாடு
ஆடிசாமி கோயில் காந்தி மாடு. மாட்டி போய் ஏய்
ஏங்க, விழா கமிட்டியா?
கொஞ்சம் கொஞ்சம் போய்
ஏத்து வேமா, ஏத்து வேமா.
இல்ல
பணம்லாம் போடாத, போ. பணம் போடாத, வேணாம்.
ஏங்க, போதுமா உங்க ஊர்ல?
பணம் போடாத, நான் சொல்றது கேளு, பணம் போடாத.
நிப்பாட்டுங்க, ஓடியா, போடுங்க.
போனப்பா, சொல்லிட்டே கேட்க மாட்டேங்க. கொஞ்சம் போங்கப்பா.
நிப்பாட்டுங்க, அப்புறம் பாத்துக்கலாம்.
நத்தம் சமுத்திரவட்டி ஐயனார் பேக்கரி மாடு.
யாரு? யாரு மயக்கம் அடிச்சிருக்கிறீங்க?
வரக்கூடிய
இந்த மாட்டுக்கு தளபதி பிரியாணி தீபக்கு கொஞ்சம் ஆஃபர்ப்பா.
ஏய், நிப்பாட்டியா? எத்தனை மாடு பாடு வரீங்க? மாடு விடுங்க.
இந்த மாட்டுக்கு தளபதி பிரியாணி சென்னை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் கொடுப்பா.
நிப்பாட்டுப்பா, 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 நிப்பாட்டு.